வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
அடைச்சாண்டிலேருந்து வரோம், அம்பாசமுத்திரம் பக்கம்.
அடச்சாணில இருந்து வரீங்க. சூப்பர் கிட்டா, நறுக்குன்னு ஒரு ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா அப்படிதானே?
ஆமாம், கடா மூணு பல்லு.
எத்தனை பல்லுங்க கிட்டா? கிட்டா மூணு பல்லு கிட்டா. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் எங்கிட்ட ஒரு ஐம்பது உருப்படி கிடக்கு.
ஐம்பது. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ? ஃபுல்லா ஒரிஜினல் கொடியாடு தான். கொடியாடு நல்லா லாபம் இருக்குன்னு எல்லாரும் சொல்ல உண்மைங்கய்யா?
உண்மையில தான் ரேட்டு போலியே, ரேட்டு போல.
ஆ, இன்னைக்கு ரேட்டு போட இன்னைக்கு விற்கலான்னு கொண்டு வந்திருக்கிய எடுத்தானே?
ஆமாம், ஏன்டா இதே மாதிரி ரெண்டு கிடாக்கு, ரெண்டு கிடாக்கு மிச்சப்புறம் மறி.
வீட்டுல எத்தனை கடை வச்சிருக்கிய? ஒரு ரெண்டு கிடா கிடக்கு. ஓ மாதிரி அதான் சரி, ஒரு கிடா போதும்னு சொல்லி இந்த கிடாவை கொண்டு வந்திருக்கிய.
ஆமாம், கொடுத்துடணும்.
சரி, குடுக்கலான்னு வந்திய. என்ன நினப்புல கொண்டு வந்தீங்கயா?
இதை வித்துடணும், சேட்டை பண்ணுதுன்னு கொண்டு வந்தேன்.
ஓ, சேட்டை பண்ணுது கொண்டு வந்தீங்க. ரொம்ப சேட்டை பண்ணுதோ?
ஆமாம்,
வேலாட்டுக்குள்ள ஓடுதோ?
குட்டிகளை சென குட்டிகளை போய்
ஓ, கரைச்சு போட்டுருதுனே, கரைச்சு போட்டுருது.
கரைச்சி போட்டுரு.
அதனால அதை கொடுக்கலாம்னு நினைச்சு வந்திய. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
ஆமாம், நான் முப்பது எதிர்பார்த்தேன், அவங்க இருபத்தி ரெண்டு கேட்காங்க.
எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க? முப்பது ரூபா எதிர்பார்த்திய. இருபத்தி ரெண்டு ரூபா கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
முப்பது ரூபா ஒன்று ரெண்டு குறைச்சுன்னா கையில் கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
ஓ, இருபத்தெட்டு வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலாம் கொடுக்க முடியாது அப்படிதானே? அதுக்கு இல்லைன்னா கொடுக்க முடியாது. சரி, ஓகே. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கு அப்படியா?
ஆமாம், வளர்க்கணும்ல ஐயா, ஆகும் போல அரி. ஆமாம், வேற எங்கும் போக முடியாதுல்ல.
கஷ்டப்படணும் நீங்கயா, எங்கேயுமே போக முடியாது.
ஆஹா, காலையில் ஒரு பன்னெண்டுக்கு வைப்போம், ஏழு மணிக்கு வீட்டுக்கு வருவோம்.
காலைல எத்தனை மணிக்கு ஆடை வைப்பிய? ஏழு மணி தான் வீட்டுக்கு வருவீங்க.
ஆமாம், ஆறு கிலோமீட்டர் நடக்கணும்.
எத்தனை கிலோமீட்டர் போவிய? ஆறு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, இருபத்தி எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
நல்லா இருக்கும் தம்பி.
சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆமா, ஒரிஜினல் எட்டயபுரத்து குட்டி.
எட்டயபுரத்து குட்டி.
ஆமா, மூணு கலரு.
எத்தனை மூணே கலரு.
ஆமா, கரும்போரு மூணு கலரு.
கரும்போர் அப்படிதானே? கரும்போர். எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா, ஐயாயிரம் ரூபாய் சொன்னாரு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
என்ன விலை சொன்னா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? நாலாயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம் நினைச்சு போறீங்க?
ஒரு ஆறு மாசம் வளர்க்கலாம்.
ஆறு மாசம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டுல ஒரு முப்பது ஆடு இருக்கு.
முப்பது ஆடு வச்சிருக்கியா? ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கிய.
இருக்கு பூரா கொடியாடு தான்.
ஆடு வளர்க்க லாபம் இருக்கா இல்லையானே?
லாபம் இருக்கு, நல்ல லாபம் இருக்கு.
லாபம்
இப்ப இதை நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கினா ஆறு மாசம் கழிச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஆஹ் குறைஞ்சிருக்கு. என்னென்ன இறை கொடுப்பீங்கண்ணே?
இற அவுத்திக்கீரை, அப்புறம் கொஞ்சம் மக்காச்சோளம், கொஞ்சம் புல்லு.
ம் ம் புல்லு, தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா?
ஆமா, அரிசி அதெல்லாம் போட்டுருவோம்.
கொடுக்க மாட்டேன்.
மூணு மாசத்துக்கு ஒரு திருப்ப கிருமி மருந்து கொடுத்துருவோம், தடுப்பூசி போட்டுருவோம்.
அதெல்லாம் போட்டு ஆ தடுப்பூசி போட்டுருவிய.
ஆமா, ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கு.
ஆமா, லாபம் இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் கொஞ்சம் வடக்கிருந்து ஆடுகள் வந்ததுனால நம்ம ஆடுகள் கொஞ்சம் விற்கல விற்கல ஆனா விரும்பி வாங்குறாங்க.
ஆ விற்கல. வடக்குள்ள ஆடு தான் எல்லாம் விரும்பி வாங்குறாங்க. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆமா.
ஐயா வணக்கங்கய்யா. ஐயா எந்த இருந்து வரீங்க?
முன்னீர் பள்ளம்.
முன்னீர் பள்ளத்துல இருந்து வரீங்க.
ஆமா, அஞ்சு ஒன்று ஆறு உருப்படி
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா? ஆறு உருப்படி வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்கறதுக்கு வளர்க்குறது.
ஃபுல்லா வழக்குக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, ரெண்டு குட்டி ஆடு, ஒரு குட்டி ஆடு ஒண்ணு.
இது ரெண்டு குட்டி ஆடா ஒரு குட்டி ஆடா? ஒரு குட்டி ஆடு ஒண்ணு. இது என்ன விலை வாங்கிட்டு போறீங்க? செவலாடு என்ன விலை வாங்கிட்டு போறீங்கய்யா?
செவ்வாடு ஆறு குட்டி பதினொன்றரை, ரெண்டு குட்டி ஆடு பதினொன்றரை.
ஆ பதினொன்றுன்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. அந்த சுத்தமான கருப்பு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
பிடி பிடி பிடி. அது ப பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா. காய் அடிக்காத கிடா தான் அப்படிதானே?
காயடி காய்.
சுத்தமான கிட்டா. இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க இந்த குட்டி? இந்த ஆடு ஏழு ரூபா.
அது அது ஏழு ரூபா.
ஒரு குட்டியோட சேர்த்து என்ன கிட்டா? என்ன குட்டி?
கிடா குட்டி.
கிட்டா குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி, ஓகே. விலை எப்படி இருக்கு இந்த வாரம்? என்ன அது?
வேலை பரவாயில்ல. போன வாரம் இருக்கு ராக்கி.
ஓ, கிராக்கியா தான் இருக்கு. எல்லாம் சின்ன சின்ன ஆடா வாங்கிருக்கீங்க, எதனால இங்கயா?
பல்ல பள்ளியாடி தான், பள்ளியை தான் வீடு சுத்தி வரும்.
ஓ, ஆ வழக்கு இதான் நல்லா இருக்குமா வீட்டுக்கு?
வழக்கம் தானே. ஆமா.
சரி, ரெண்டு சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கக்கூடிய குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவ ஏழு ரூபா கிட்ட சொன்னாங்க.
ஏழு ரூபா ரெண்டு சேர்த்து சொன்னாங்க.
ஆமா, ஆறு ரூபா கொடுத்துருவோம்.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய? ஆறு ரூபா கொடுத்துருக்கீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பிய? என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க?
இப்போ கோயிலுக்கு தான்.
ஓ, கோயிலுக்காண்டி. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க பிரதர்?
ஆமா, இது ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கிட்ட வளரும்.
ஓ, அஞ்சு மாசம் கிட்ட வளர்ப்பீங்க.
ஆமா, இது நம்ம பூவா கொலை, அவுத்தி கொலை.
சரி, என்னென்ன இறை கொடுப்பீங்க? அகத்தி கொலை இது மட்டும் கொடுத்தாலே போதும்.
ஆமா ஆமா.
சரி சரி சரி, ஓகே ஓகே. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? எந்த இருந்து வாரீங்க?
நாங்க சென்னல்பட்டி. சென்னல்பட்டி.
தன்னல்பட்டியில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி, நாலு நாலு குட்டி.
முதல் ரெண்டு நாலு குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா
எல்லாம் பொட்டு பொட்டு கிராஸ் நாட்டுக்குட்டி எல்லாம் சேர்த்து வாங்கிருக்கிய.
ஆமா ஆமா.
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கியா?
இது வந்து ஜோடி பத்தாயிரம் ரூபா.
ஜோடி பத்தாயிரம் கரையத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எதை கணக்கு பண்ணி வாங்கி போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
இது வந்து நாங்க வந்து ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கிய.
ஆமா ஆமா, அது எப்படி வாங்கியாச்சு.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு இப்பவுமே வாங்கியாச்சு அப்படிதானே? வாங்கியாச்சு. என்னென்ன இலை கொடுப்பீங்க? கைத்தீவனம் இலை கொடுப்பீங்க?
கை தீவனம் வந்து சீக்கிரம்
ம், வேற
கடலை புண்ணாக்கு தண்ணி தண்ணி ஜம்முன்னு ஆயிரும்.
ஓ, கடலை பிளாங்க தண்ணி எல்லாம் கொடுத்தா குட்டி ஜம்முன்னு வளருனே. ஜம்முன்னு ஆயிரம்.
ஆமா, அதெல்லாம் கொடுப்போம்.
கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
அதெல்லாம் ஒரு மூணு மாசம் ஒரு கொடுத்துருவோம்.
அலக்க மூணு மாசம் வரைக்கும் கரெக்டா கொடுப்பியா? டானிக்கு எதுவும் கொடுப்பீங்களா?
டானிக்கு கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம்.
டானிக்கெல்லாம் கொடுப்பிய. சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு இருபது குட்டி கிடக்கு.
இருபது குட்டி கிடக்கு. எப்போதும் இருபது குட்டிக்கு மேல கிடக்கணும்.
ஆமா,
சரி, இப்ப நம்ம வந்து பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். அடுத்த வருஷம் என்ன விலைக்கு போவோம்? ஒரு கிட்டா
ஒரு கிடா வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சுக்கு போகும்.
இருபத்தஞ்சு போவோம்.
இல்லைண்ணே.
கொஞ்சம் கொடியாட்டு கிராஸா பார்த்து மொத்தம் குட்டி வாங்கிருக்கீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணா?
மொத்தம் அதில் சிறுசுல நாலு, பெருசுல ரெண்டு குட்டி,
சிறுசுல பெருசுல பெருசுல ரெண்டு குட்டி, சிறுசுல நாலு வாங்கிருக்கீங்க. எல்லாம் கிடா மாதிரியா பொம்மரி?
நாலு வாங்கி எல்லாம் கொட்டை.
ஏன்னா எல்லாம் பொம்மரி.
ரொம்ப தான்.
ஆடா ஆக்கணுங்கிற எண்ணத்தை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வீட்டில் ரெண்டு கிடக்குண்ணே.
வீட்டுல வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? வீட்டுல ரெண்டு கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
கொடியாடு எதனால விரும்பி வாங்க, என்ன காரணம்?
வளர்க்க ஆசை தான், ஆர்வம்.
ஓ, வளர்க்க ஆசை, வளர்த்து நல்ல லாபங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், இந்த நாலு பத்து ரூபாண்ணே.
சரி, இந்த நாலு குட்டி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? நாலும் சேர்த்து பத்து ரூபா.
ஆமாண்ணே, நான் இது ரெண்டு இது பதினாலு ரூபா.
இது எவ்வளவுண்ணே? பதினாலு ரூபா. சரி, என்ன கணக்கு பண்ணிருக்கேன்? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன யாது?
இன்னும் குட்டி வாங்கி இன்னும் வளர்க்கணும்னு ஒரு ஆசை தான்.
இன்னும் நிறைய குட்டி வளர்க்கணும். இடம் இருக்கா வளர்க்கறதுக்கு?
இடம் இருக்கு.
இடம் இருக்கு. புல்லாம் போட்டுட்டீங்களா? என்ன புல்லு போட்டிருக்கிய?
ஆமாம், புல்லு தான் அவுத்து பூ புள்ள அவுத்திக்கிற.
அகத்திக்கீரெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
சரி, அதனால நம்ம பிரச்சனை இல்லை. இன்னும் நிறைய குட்டி வாங்கி வளர்க்கணும், வெற்றி பெறணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
ரெண்டு குட்டி கையில வச்சிருக்கீங்க.
ஆமா, ரெண்டு பொம்மைண்ணா.
ரெண்டு கிடாமரியா பொம்முறீங்களா? ரெண்டு பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும்?
ஏன்னா இது மூணு மாசம் இருக்குண்ணா.
மூணு மாசம் குட்டி. இற கடிக்கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆமா ஆமா.
வெள்ளை எவ்வளவு சொல்லி என்ன அதுனே?
ஏன்னா நாலு ரூபா சொல்லுதம்ண்ணா.
நாலு ரூபா சொல்லுதிய.
ஆ, ஏன்னா மூன்றரை கேள்வி இருக்கு.
எது வரை கேட்க எவ்வளவு கொடுப்பிய? கேள்வி இருக்கு. எவ்வளவு கொடுப்பிய?
ஆமா, நான் கொடுத்துட்டு மூன்றரை கேட்டால் கொடுத்துருங்க கொடுத்துட்டு.
மூன்றை கொடுத்து கொடுத்தாச்சு. இப்போ அந்த அண்ணன் கொடுத்தாச்சா?
ஆமா, கொடுத்தாச்சு. ஆமா.
வணக்கம், எந்த இருந்து வரீங்க?
களக்காடு.
களக்காட்டுல இருந்து வரீங்க. சூப்பர் ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காத கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்? ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
பத்து.
பத்து ஆடு. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ? ஃபுல்லா கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தான்.
அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க. இது ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்னெல்லாம் பாத்தீங்க?
ரெட்டை குறுக்கு, ரெட்டை குறுக்கு, கால் கணம்.
ஆ, ரெட்டை குறுக்கு வேற. ஓ, கால் கணம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்ச்சிரம் பார்க்கணுமா வேண்டாமா?
ஆளுக்காக பார்த்தோம்.
ஓ, பார்த்தா வாங்கிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
பதினாறு சொன்னார்.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
பதினஞ்சு
பதினஞ்சு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
பதினஞ்சு எழுநூறு.
பதினஞ்சு. ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
ஃபஸ்ட்டு ப பதினாறு கேட்டுச்சு, பதினஞ்சு எழுநூறு கொடுத்தாச்சு.
ஆ, பதினஞ்சு எழுநூறு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? அதுக்கு மேல குறைக்க முடியல, குறைக்க முடியல.
குறைக்க முடியல.
சரி, ஓகே சார்.
தரமுட்டுக்காரு தரமுட்டுக்காரு.
ஆ, தர முடியாது. கிடா எத்தனை கிடா நின்றுருக்கு? நீங்க எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
கிடா கிடக்கு, நிறைய கிடக்கு.
சரி, இந்த இந்த ஒரு கிடா தான் பிடிச்சதுனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஃபுல்லா நாட்டுக்குட்டி, நாட்டு செம்பரி செங்குட்டி கிடக்குன்னா ஃபுல்லா செங்குட்டி தான் பிடிக்குண்ணா.
ஆமா, நம்ம ஆட்டு செம்பரி தான். ஆமா ஆமா, செங்குட்டி கறி குட்டி ஏன்னா பொட்டை குட்டி எல்லாமே புரு குட்டி.
எல்லாம் வெட்டை குட்டி தான்.
ஆமா, இப்போ எப்படியும் ஒரு ஒன்றரை மாசம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
சின்ன குட்டி தான்.
ஒன்றரை மாசம் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, காட்டுக்கு பத்தலணும்.
ஓ, ஆனா இலை கடிக்கும் அப்படிதானே?
ஆமா, விலை ஏழு ரூபா சொன்னோம்னா ஜோடி.
இலை கடிக்கும். எவ்வளவு விலை சொல்லி என்ன அதுனே? ஜோடி ஏழு ரூபா, மூவாயிரத்தி ஐநூறு கரையை தான் சொல்லுதிய.
ஆமா ஆமா ஆமா, ஜோடி நாலு ரூபா வரை கேட்கவும்.
விலை குறைச்சு தான் சொல்லுதிய. இதுவரை கேட்காங்கண்ணே? நாலு ரூபா வரை கேட்காங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
ஆமா, அஞ்சு ரூபானா கொடுத்துடலாம் ஜோடி.
அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா, வளர்ப்புக்கும்.
சரி, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே. வீட்டு வளர்ப்பும் நல்லா இருக்கும். நல்லா ஆடை பெருக்கிடலாம், பெருக்கிடலாம்.
ஆமா, ஆடை பெருக்கிடலாம், நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. நல்லா அருமையான சூப்பர் ஒரிஜினல் கொடியாட்டுக்கெல்லாம் நல்ல புளியம்போரு அருமையான கலரு.
நல்லா.
பல் போடாதா? பல் போடாத முக்கா?
பல்லு போடாது.
பல் போடாது. என்ன தேவைக்கான்னு வாங்கிட்டு போறோம் முக்கா?
பழக்கிறது தான்.
ஓ, வழக்கு தான் வாங்கிட்டு போறேன். எந்த போகுது?
இது குலசப்பட்டணும் குலசப்பட்டணும் குலசேரப்பட்டணம்
ஆ, கோபாலசமுத்திரம் போகுது அப்படிதானே? குலசேகரப்பட்டினம் போகுது. சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறோம் முக்கா?
பண்ணுவோம்.
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பதினஞ்சு.
ஒரிஜினல் கொடியாடு, கொடியாட்டு கிடா அப்படிதானே?
ஆமாண்ணே.
வேலையாட்டு கிடா. பல்லு எப்படி என்ன யாதுனே?
ஆமாண்ணே. பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சதுண்ணே.
ஓ, காய் அடிச்சது இப்ப அது அப்படிதானே?
ஆமாண்ணே.
விலை எவ்வளவு சொல்லுது என்ன யாதுனே?
விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேண்ணே.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லுதிய.
ஆமாம், பதினெட்டு ரூபாய் கேட்டாங்க.
பதினெட்டு ரூபாய் கேட்காங்க.
ஆமாம், இன்னொரு ஐநூறுவா சேர்த்துனா கொடுத்துலான்னு நினைக்கிறேன்.
பதினெட்டு ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
நீ மேல போல சந்தை எப்படி இருக்குண்ணா வியாபாரங்கள்?
மேலே பழம் சேர்ந்தா பரலாமல் இருக்குண்ணே.
பரவாயில்லாம இருக்கு. எவ்வளவு எதிர்பார்த்து எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
நல்ல நல்லா இருபது ரூபாய்க்கு விற்குன்னு பார்த்தேன்.
சரி, பதினெட்டு பதினெட்டு தான் கேட்காங்க.
ஆமாம், பதினெட்டு ரூபாய்க்கு தான் கேட்காங்க. ஆமாம்.
கூட ஐநூறு ரூபா தான் கொடுத்துலாங்கிற எண்ணத்துல வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
மொத்தம் பதினஞ்சு வந்துச்சுண்ணே.
பதினஞ்சு வந்தீங்க. நீ கொண்டு தான் நிக்கு, இதெல்லாம் கொடுத்து பதினாலு கொடுத்து.
ஒன்றா நிற்கிது.
சரி சரி.
சொல்லுண்ணே.
ஃபுல்லா ஒரிஜினல் பொட்டு பொட்டு குட்டியா தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே புட்டுண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆ என்ன எல்லாமே நாலரை அஞ்சு மாச குட்டி, நாலு மாச குட்டி எல்லாமே இருக்கு பாருங்க.
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? நாலரை அஞ்சு மாசம்
எல்லாமே கொம்பு வந்த குட்டி நாங்க பாருங்க.
கொம்பு வந்த குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே ஓகே. எல்லாம் இறகடி.
குளமேது குட்டி நான் காட்டுல மேய குட்டி.
ஓ, காட்டுல மே
ஆமா, குட்டி நீளத்தை பாருங்கண்ணே, குட்டி நீளத்தை பாருங்க.
நல்ல நீளமான குட்டிகள்.
பருங்கால இருந்து பாருங்க, கொடியாட்டு குட்டி மாதிரி நீளமா இருக்கும்.
ம், ஃபுல்லா நல்லா ஜம்முன்னு சூப்பர் சூப்பர் குட்டியா தான் வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமா, ஜம்முன்னு இருக்கும். நம்ம எப்பவும் தெளிவான குட்டி தான் வரும்.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
ஏன்னா இது வந்து ஜோடி பதினாலு ரூபா சொன்னோம்.
ஜோடி பதினாலு ரூபா, ஏழு ரூபா கரையா சொல்லுதிய.
ஆமா, ஏழு ரூபா வரையும் சொல்றோம்ண்ணே.
எது வரைக்கும்னா கொடுப்பீங்கண்ணே?
ஆ ஏன்னா இப்போ நான் எப்படின்னா ஒரு பன்னெண்டு ஐநூறு ரூபா மொத்தமா எடுத்தா பன்னெண்டு ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஆ சரி, சரிங்கண்ணே.
ஆமா, பிரிச்சு எடுத்தது வைங்களேன், பிரிச்சு எடுக்கும் போது ரேட்டு கூடும்ண்ணே.
ஆ, பிரிச்செடுத்தா ரேட்டு கூடும்.
ஆமா ஆமா ஆமாண்ணே
ம் ம், சரி சரி. ஆனால் ஒரிஜினல் பொட்டு.
ஆமாண்ணே. தமிழ்நாடு போய் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். ஆமாண்ணே, நம்ம நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
ஓகே ஓகே. ஆ.
எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது.
வளநாடு ப்ரோ.
வளநாடுல இருந்து வாரீங்க. ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. ஒரு கொடியாடு ரெண்டுமே அது கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆ, கன்னி கிராஸ்.
ஓ, கொஞ்சம் கிராஸ் தானே, ஒரிஜினல் கொடியாடு.
ஆமாம், ரெண்டுமே கிடா தான்,
பொம்மரி கிடா மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டுமே கிடா தான். காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது ஒரு நாலு மாசத்துக்கு தான், தீபாவளி தான்.
ஓ ஓ தீபாவளி டைம் அதை கனெக்ட் பண்ணி வளர்க்கீங்க. என்னென்ன இறை கொடுப்பீங்க? கயிறை
கையற வீட்டில் தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் மேய்ச்சல் கொடுத்துருவோம்.
மேய்ச்சல் கயிறு என்ன கொடுப்பீங்க?
கையற அவுத்தி இருக்குது, அவுத்தி கட்டுவோம்.
ம், தீவனம் கொடுப்பீங்க.
அது போக தீவனம் கொடுப்போம்.
எட்டாலே போய் நல்லா ஜம்முன்னு வளர்ந்துரும் அப்படிதானே? இப்போ என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது ஒரு ஆறு, அது ஒரு எட்டு.
எட்டு. சரி ஓகே. நம்ம கொடுக்கும்போது எவ்வளவுக்கு போகும்?
கொடுக்குறப்போ இது இன்னும் கொஞ்சம் தேத்தனோம்னா பத்து, ரெண்டுமே பத்துக்கு, அது பதினஞ்சுக்கே தள்ளலாம்.
ம்,
கொஞ்சம் வெயிட் ஏற்றி, நல்லா வெயிட் ஏற்றலாம், ஏறிடும்.
வேட்டி ஏற்றி பதினஞ்சு கொடுத்தீங்க. நாலு மாதத்துல நல்ல ஏறிடும் அப்படிதான். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
தருவேன்.
தருவையில இருந்து வரீங்க.
ஆமா.
ஒரு கிட்டா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
கொடியாட்டு கிடா.
ஆமா.
கிடா பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
பல்லு மாற பார்த்துக்கிறேன். நாலு பல்லு.
நாலு பல்லு கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயில் குடைக்கு.
ஓ, கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் கொடைனா கருப்புல கிடா தான் இது பண்ணுவாங்க. சரி, என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினஞ்சு ரூபா எடுத்து வாங்கிட்டு போறேன்.
பதினஞ்சு ரூபாயா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு சொன்னா அவிய?
பதினேழு ரூபா சொன்னாரு.
பதினேழு ரூபா.
ஆ, பாளையங்கோட்டை.
ஐயா எந்த இருந்து வரீங்க? பாளையங்கோட்டில இருந்து வரீங்க. சுத்தமான கருங்கிடா.
சுத்தமாக கருங்கடா.
சுத்தமான கருங்கடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடை.
ஓ, கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க பதிமூணாயிரம் சொன்னாங்க, நாங்கள் ப பதினோராயிரம்னு வாங்கிட்டு வந்தோம்.
பதினோராயிரம் வாங்கிட்டு போறீங்க. வரும்போது சுத்தமான கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம், கிடச்சிக்கிட்டோம்.
சுத்தமான கடை கிடைச்சிக்கிட்டு கருப்பு கடை அப்படி வரத்து எப்படி இருக்கீங்க?
ஏற்பட்ட இந்த திருப்பு நிறைய வந்துருக்கு.
நிறைய வந்திருக்கு. ஆனா விலை தான் எப்படி இருக்கியா?
நிறைய விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், அதிகமாக தான் வாங்கியாச்சு.
ஓ, விலை கொஞ்சம் அதிகமா தான் சொல்றாங்க. சரி, பதினோராயிரம் வாங்கியாச்சு. கோயில் கொடை எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு.
ரெண்டு மாசம். எதனால இப்பவே வாங்கிட்டீங்கயா?
கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம கை வளர்ப்பு கொஞ்சம் வளர்த்துக்கலாமான்னு சொல்லி
ஓ, வளர்த்து நம்ம கையில வளர்க்க ஒரு பத்து நாள் இருக்கணும், அதனால வாங்கிட்டு போறீங்கன்னா சந்தோஷம்.
இருக்கணும். அதுக்காண்டி.
வணக்கம்.
எப்படி இருக்கியா ஐயா?
நல்லா இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா மயிலம்பாடி கிராஸ் குட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க?
இது இது அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
அஞ்சு ஆறு மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கக்கூடிய குட்டி தான்.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவர் பதினஞ்சு சொன்னார்.
ரெண்டு சேர்த்து பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. பதினஞ்சு எவ்வளவு முடிச்சிய?
பன்னிரெண்டு ரூபா.
பன்னிரெண்டு ரூபா. எத்தனை மாசம் வளர்ப்பிய? என்ன கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க?
ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வளர்ப்போம்.
ஏழு மாசம் எட்டு மாசம் வளர்ப்பிய. என்னென்ன இறை கொடுப்பீங்க? கையிற என்ன கொடுப்பீங்க?
அது பிள்ளை அவுத்தி கூடாது சொல்லுவோம்.
ஆஹ், அகத்தி கொலை இந்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பீங்க அப்படிதானே? ஏழு மாசம் கழிச்சு என்ன விலைக்கே போகும் ஒரு குட்டி?
அது வளர்ந்து அவங்க கேட்பாங்க, அதான் தான் தெரியும்.
ஆஹ், வீட்டுல என்ன இறை கொடுப்பீங்க? கையிற என்ன கொடுப்பீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம் பிரதர். நாங்கள் தரையிலேருந்து வரோம் பிரதர்.
தருவையில இருந்து வாரீங்க.
ஆமாம், நான் ஒரு குட்டி தான் பிரதர் வாங்கியிருக்கேன்.
எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க? நீங்க ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் பிரதர்.
சுத்தமான செங்குட்டினா ஒரு இடத்துல கூட வெளில இல்லையே.
ஆமாம் பிரதர்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நம்ம குலதெய்வ கோயிலுக்கு பிரதர்.
ஓ, குலதெய்வ கோயிலுக்கு. சரி ஓகே. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது ஒரு ஒரு முப்பது நாள் குட்டி இருக்கும்.
ஆ, ஒரு மாசம் குட்டி தான் இருக்கும்.
ஒரு மாதம் குட்டி இருக்கும்.
இற கடிக்குமா இற கடிக்காதா?
ஆ, இற கிடைக்கும் பிரதர்.
இறலாம் கடிக்கும் அப்படிதானே?
ஆமாம் பிரதர்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பிரதர் அஞ்சு ஐநூறு சொன்னாங்க பிரதர். அஞ்சு ரூபாய்க்கு.
அஞ்சு ஐநூறு.
ஆமாம் பிரதர்.
பயங்கரமா தான் சொல்லியிருக்கேன். விலை செங்குட்டினால விலை அப்படிதான் இருக்கும்ண்ணே.
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர்.
சரி, அஞ்சு ஐநூறு சொன்னாங்க. எவ்வளவு நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சிய?
பிரதர், நான் இது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் பைக் போட்டேன் பிரதர்.
ஆ கிடைக்கல.
ஆனால் கிடைக்கல.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஃபைனலாக அஞ்சு ரூபா பிரதர்.
ஆனா அஞ்சு ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆனா பெரிய கிடா வரும் அப்படிதானே?
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர்.
சரியான கிட்டா வரும். சின்ன கிடா வரும், பெரிய கிடா வரும்.
ஆமாம் பிரதர். ஆமாம் பிரதர்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
இருங்க, ரெண்டு குட்டி இருக்கு பிரதர்.
ரெண்டு குட்டி இருக்கு.
ஆமாம் பிரதர்.
கை தீவனம் தான் கொடுப்பீங்களா? அப்படி மேய்ச்சலா?
என்ன பிரதர்?
கை தீவனா மேய்ச்சலா?
புரியல.
மேய்ச்சல் கொடுப்பீங்களா, கை தீவனம் கொடுப்பீங்களா?
இல்லை, கைது.
வீட்டுல கெட்டி போட்டு தான் வளர்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி.